உன் பார்ட்டி அட்டன் பண்ணி பார்த்துட்டீங்க. உங்க பார்ட்டி ஒரு பார்ட்டி இந்த பக்கம் அட்டன் பண்ணலாம்னு பார்க்க முடியாது. ஸ்டாப் சொல்லிட்டே
காப்பாத்தி விடுங்க நல்லா.
நீ தான் இப்போ எல்லாத்தையும் காப்பாற்றணும். அக்ரி நினைச்சாதான் ஜெயிக்க முடியும்.
மகாலிங்கம் எங்க? மகாலிங்கம் ஏப்பா, அது எங்கப்பா தம்பி?
அண்ணன் தள்ளிட்டான்.
ஐயோ
இன்னொரு மதுரை மண் பக்கத்துல.
தம்பி கொஞ்சம் பேச இருக்கு ராஜா, கொஞ்சம் பேச இருக்கு. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் ஆரம்பிக்கலாமா? அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். அனைத்து இந்திய தம்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம். தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம். தேர்தல் அறிவிப்பு ஒன்று, முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வூதியங்கள் இரண்டாயிரமாக உயர்வு. சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும். மேலும் முதியோர் விதவை பெண்கள், முதிர்கன்னிகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். அறிவிப்பு இரண்டு, வங்கியில் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி. மாணவர்கள், இளைஞர்கள், பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கியில் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும். அறிவிப்பு மூன்று, வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம். வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும். தமிழர்கள் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காளையை பிடிக்கும் போது அசம்பாவிதம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவரது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
அதேபோல் சரி தமிழகன் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பாவிதம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவர்கள் குடும்பத்தாருக்கு நூ ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும். அதேபோல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும். அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். ஜல்லிக்கட்டு போட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும். ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனுவல் மீண்டும் பின்பற்றப்படும். அறிவிப்பு ஐந்து, சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுயஉதவிக்குழு தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளி கூட்டுறவு வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி. இஸ்லாமிய, கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய உதவி சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படும். ஆ மாற்றுத்திறனாளிகள் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும். மகாலிங்கம் ஒரே ஒரு மாற்றி கொடுக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லிருங்க, அவங்க கொடுத்துட போறாங்க.
அது மாற்றி
டேய், அதை கொடுக்க வேண்டாம்டா தம்பி, அதை மாற்றி எங்க கொடுக்க வேண்டாம், அதை கொடுக்க வேண்டாம், மாற்றி கொடுத்துருங்க. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் ஐந்து வெளியிடப்பட்டன. தற்போது மேலும் ஐந்து அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை பத்து அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
திமுக தொடங்கி இருக்கக்கூடிய தமிழகம் தலை குனியாது என்ற பிரச்சார பயணத்தை, பிரச்சார திட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே தமிழகத்தில் தலை குனிஞ்சு போச்சு. எங்க தலை நிமிர்ந்தே இருக்குது, தலை தொங்கி போச்சு. நிமிரல, தலை தொங்கி காட்சி அளித்துக் கொண்டிருக்குது. உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் பாருங்க, நாள்தோறும் செய்தி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அண்மையில் வட மாநில தொழிலாளர்கள், அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மூன்று பேர், குழந்தை, ஒரு பெண், ஒரு ஆண், மொத்தம் மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க. அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியை அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சு இன்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுகின்றது. இதைத்தான் நான் சொன்னேன், தலை நிமிர்ந்து இல்லை, தலை குனிஞ்சு போய் தொங்கி போயாச்சு.
பத்து வாக்கு ஏற்கனவே பத்து வாக்கு பத்து வாக்குறுதி
கொடுத்துருக்கீங்க. இப்ப முழுவதுமாக தேர்தல் அறிக்கை தயாராகிடுச்சா? அது எப்போ எதிர்பார்க்கலாம்?
அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம். நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது. எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியலாக நான் வெளியிடுவோம். மேலும் பல அறிவிப்புகள் வரும்.
ஏற்கனவே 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 தமிழகத்தோட நிதி சுமை
சார், புதிய ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் சொல்லிட்டு, புதிய ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் சொல்லிட்டு எம்ஜிஆர் நகர் பொதுக்கூட்டத்துல பேசிருக்கீங்க.
அது வரும்,
அதுக்கு
வருங்க. அதில் அறிவிப்புல எல்லாம் வரும், ஒவ்வொரு அறிவிப்பாக வரும்.
ஏற்கனவே ஏற்கனவே தமிழகத்துடைய
இன்னைக்கு ஆட் ஏய் தம்பி கட்டாயிட்டுதுடா. ஏற்கனவே நாங்கள் அறிவித்ததெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும். ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சாச்சு, அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும். அது மட்டும் இல்லை, இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது. அதுக்கெல்லாம் விரிவு இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்படும்.
ஏற்கனவே தமிழகத்தோட நிதி சுமை அதிகரிச்சிருக்குது.
அதிமுக தேர்தல் வாக்குறுதியை அளித்திருக்கு.
கல்வி கடன் ரத்துன்னு வேற சொல்லியிருக்கோம்.
திமுக வந்து இன்னும் கூட்டணி தலைவரா பேச்சுவார்த்தை நடத்தல, இவ்வளவு வேகமா போறீங்க, எப்படி பாக்குறீங்க சார் இதை?
இதே ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் எங்களை எல்லாம் எப்படி கிண்டல் கேள்வி சொன்னீங்க. இப்போ நீங்களே அந்த கேள்வி கேட்டீங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சில அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்தது. எடப்பாடி பழனிசாமி கடையை விரித்து வச்சுக்கிட்டு இருக்காரு, அங்கே யாருமே கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியை அமைச்சாச்சு. எங்கள் கூட்டணியில் இன்றைக்கு அதிமுக, பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்லாம் இணைஞ்சிருக்குது. இன்னும் சில கட்சிகள் இணைய இருக்கின்றன. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது. இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்கம் வகிக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் பலம் வாய்ந்த கூட்டணி.
விஜய் விஜய் வந்து தொடர்ச்சியாக ஐயா விஜய் வந்து தொடர்ச்சியாக அதிமுகவை ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சுட்டு வர்றாரு.
ஏற்கனவே சுமை அதிகரிச்சிருக்குது. நீங்க இப்படி சொல்றீங்க, விஜய் வந்து சொல்றாரு பாஜக மற்றும் பலர்னு சொல்றாரு, எப்படி எடுத்துக்கிறது?
ஏங்க, அவர் வெளியில் வந்து பொது வெளியில் வந்து பார்த்தா தாங்க தெரியும். பொது வெளியிலே வரல. எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்தோட்டு எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல. நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல, எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குன்னு தெரியல, எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கன்னு தெரியல. இதை வச்சே நாங்கள் என்ன செய்யறோம்? அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கின்ற பொழுது ஐசிசி சோழா ஹோட்டலில் தெளிவுபடுத்தணும்.
மரியாதைக்குரிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது. இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும்.
சார் இப்ப
இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதிமுக ஆட்சி அமைக்கும். எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்தியாச்சு. முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ்ன்னு. இது அவர் டிவியில் பார்க்கல, தொலைக்காட்சியில் பார்க்கல, பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, மக்களை பார்க்கறதும் இல்லை, தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கல, ஒன்றுமே தெரியாததை வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும்.
சார் ஏற்கனவே
புரியுதுங்களா? தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும். தெரியாமல் அறியாமல் பேசிகிட்டு இருக்காரு.
சார் திமுக
நாட்டில் நடக்கிற நிலவரம் என்னன்னே தெரியல. இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி ப்ரெஸ் மீட்டு காட்ட சொல்லுங்க, முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம். நாட்டில் நீங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில் என்ன நடக்குன்னாச்சும் அவர் புரிஞ்சுக்கிட்டோம்.
சார் அதிமுக சார் அதிமுக வந்துட்டு தொடர்ச்சியா வந்துட்டு அவர் விமர்சிக்காம பல மாதங்களா விமர்சிக்காம இப்ப சமீப நாட்களாக தான் வந்து விமர்சிக்க தொடங்கியிருக்காரு. திமுக தீய சக்தினும் அதிமுக ஊழல் சக்தின்றாரு. உங்களுடைய பதில் என்ன?
சார், ஊழல்னா என்னன்னு எனக்கு தெரியலையே. ஊழல் சக்தின்னா என்ன? யாரை குறிப்பிட்டு சொல்கிறாரு? நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இவர் தான் சொல்கிறீங்க. ஓ, தீய சக்தி ஊழல் சக்தி யாரை குறிப்பிட்டு சொல்கிறாரு? குறிப்பிட்டு சொன்னால் தானே நாங்கள் சொல்ல முடியும். எங்களதெல்லாம் ஊழல் சொல்கிறதுக்கு வழியே கிடையாது. மாண்பு அம்மா அவர்களை ஏற்றுக்கிட்டார். ரோல் மாடல் அம்மா பேரை சொன்னார். சொன்னாரா இல்லையா? புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மாண்பு அம்மா ரோல் மாடல் சொல்லியாச்சு. எங்களுடைய அதிமுக ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும்போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதின்னு வந்திருக்கிறேன். எப்படி ஊழல் சொல்ல முடியும்? யார் கூட வச்சிருக்கிறாரு? அவர் கூட அதிமுக இருந்து ஒருத்தர் வெளியில் போய் கூட அங்கே யார் யார் உங்களுக்கு சேர்ந்துருக்கான்னு தெரியும், நான் பெயர் சொல்ல விரும்பலை. தாவாக்காவில் போய் சேர்ந்துருக்கார். அவர் ஊழல் குற்றச்சாட்டு புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர். வந்தாரா இல்லையா? அப்போ யாரோட கூட்டணி வச்சிருக்காரு? ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். நிறைய பதில் இருக்குது எங்களுக்கு, இல்லை ஒன்றும் பதில் இல்லாதெல்லாம் இல்லை. இது பொன் விழா கட்சி, பொன் விழா கண்ட கட்சி, முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி. நீங்கள் முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சிங்க.
சார், கடந்த சட்டசபை தேர்தல்ல சார் கடந்த சட்டசபை தேர்தல்ல வந்து திமுக வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, கல்வி கடன் ரத்து செய்வோம்னு. ஆனா இதுவரைக்கும் ரத்து செய்யவே இல்லை. அது மாதிரி கேஸ் சிலிண்டருக்கு மானியம் நூறு தருவோம்னு சொன்னாங்க, இதுவரைக்கும் பண்ணவே இல்லை. ஆனா இதே மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க. இது சாத்தியமா? நீங்க வந்து செய்வீங்களா?
நாங்கள் சாத்தியமாக இருக்கிற காரணத்தால தான் அறிவிக்கிறோங்க.
அது சாத்தியமான சாத்தியக்கூறுகளா?
இதை நீங்கள் கேட்குற கேள்வி அங்கே கேட்க வேணும். யாரும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. நானும் பல தடவை பார்க்குறேன், தொலைக்காட்சி நிருபர்களாக அவர் நடந்து போகும்போது முக்கியமான கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. ஒரு அப்படியே ஏதோ சொல்லிக்கிளி கொடுத்து கேள்வி கேட்குறேன்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த கேள்வி அங்கே கேட்க வேணும். எங்களை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு தான் இருக்கிறேன். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தார்கள்.
புரியுதுங்களா? இன்றைக்கு மாண்பு அம்மா அவர்கள் இருந்தாங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தாங்க. சொன்னதும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியும் செயல்படுத்தணும். மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவிச்சாங்க.
Sir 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 T T Dinakaran வந்து கூட்டணியில இருக்கார் sir.
Sir Udhayanidhi Stalin sir sir Udhayanidhi Stalin sir
Sasikala அவர்கள் ஆதரவு கொடுத்தா நீங்க ஏத்துப்பீங்களா சார்? டிடி தினகரன்
சார் அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு, அதை ஏன் திருப்பி திருப்பி பேசிட்டான் சார்?
சார் ஆதரவு கொடுத்தா ஆதரவு கொடுத்தா
நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன். திருப்பி திருப்பி கேரள உளுந்த ரெக்கார்டு மாதிரி கேட்காதீங்க. அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து போன கதை, அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், அதனால் சொல்கிறேன். இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க, நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன்.
sir Udhayanidhi Stalin sir Udhayanidhi Stalin அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்
sir, வர தேர்தல் வர தேர்தல் வந்து தமிழ்நாட்டுக்கும் தேசிய ஜனநாயகத்துக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இடையேயான தேர்தல். அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்களிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லி கூட சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன, ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர், ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர், அதுவே ஒரு வேதனையான விஷயம்தான்.
தமிழ்நாட்டுக்கு
நல்லா சிந்திச்சு பாருங்க, இது எந்த எலெக்ஷன் நடக்குது?
சார்
இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாவது, எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு, திருப்பி திருப்பி சொல்கிறேன், எங்களுடைய கூட்டணி அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அதிமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும்? தேசிய கூட்டணி எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க. எங்க மீது எந்த புகாரும் சொல்றதுக்கு ஸ்டாலின்கிட்ட சரக்கு இல்லை, அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இங்க ஆளுறது அண்ணா திமுகன்னு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது. எங்களை பத்தி சொல்லுங்க, நாங்க பதில் சொல்ல தயார். முடியலையே, இருந்தா தானே சொல்ல முடியும்.
சார், மனோஜ் பாண்டியன் சொல்றாரு, கொடநாடு வழக்குல அம்மாவுடைய ஆன்மா உங்களை துரத்திட்டே இருக்கும் அப்படின்னு மனோஜ் பாண்டியன் சொல்றாரு.
உதயநிதி ஸ்டாலின் சார் உதயநிதி ஸ்டாலின்
அதனாலதான் ஆன்மா துரத்தங்காட்டி தான் அவர் அங்க ஓடிட்டார் அண்ணா திமுக. ஆன்மா யாரை துரத்துது பார்த்தீங்களா? உண்மையா இருக்கிறீங்களா? எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குது அம்மா, அதனால இங்க இருந்துட்டு இருக்கிறோம். இங்க இருக்கின்றவர்கள் யாரெல்லாம் தவறு செய்தார்களோ, யாரெல்லாம் இந்த இயக்கத்தை துரோகம் செய்தார்களோ, அம்மாவுடைய ஆன்மா அவளை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது.
சார், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணியை பிளாக்மெயில் செய்யப்பட்ட கூட்டணின்னு சொல்றாரு.
சார், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
உங்க கருத்து என்ன?
ஏங்க
நான் இப்பதான் முதல் கேள்வி கேட்கிறேன்.
அவங்க அந்த அந்த லேடிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
பிளாக்மெயில் என்ன? என்ன பிளாக்மெயில்?
உங்களுக்குள்ளே ஒரு கோஆப்ரேஷன் இல்லை.
ஒரே நிமிஷம்.
ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணியுமே பிளாக்மெயிலால் செய்யப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கூட்டணி அப்படிங்கிறாரு.
பாவம், ரொம்ப தூரம் கேட்டுட்டு இருக்காரு.
ஏங்க அவரு அவரு அதான் சொல்றேன், அவரு நினைச்சுக்கிட்டு கேட்குற கேள்விகளை என்கிட்ட பதில் கேட்காதீங்க, அவரை தான் திருப்பி கேட்கணும்.
ஒவ்வொரு தலைவர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது அப்படிங்கிறாரு.
அதிமுக ஏங்க ஒரு தேசிய அளவில் இருக்கிற ஒரு கூட்ட கட்சிங்க, முதல்ல புரிஞ்சுங்க. தேசிய அளவில் இருக்கின்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி, நாட்டை ஆளுகின்ற கட்சி.
புரியுதுங்களா? அந்த நாட்டில் இவர் இருக்கார், ஸ்டாலினும் இந்தியாக்குள்ள தான் இருக்கிறார். தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம் தான். பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி. அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறாரு, வேறு மாநிலத்தை மேல நாட்டில் இருக்க மாதிரி பேசிட்டு இருக்காரு. புரிஞ்சுங்களா? அவரும் இந்த நாட்டில் தான் இருந்துகிட்டு இருக்காரு. ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல, மீனவர் காணாமல் போனால் கடிதம் எழுதுறாருல்ல, எதுக்கு எழுதுறாரு? ஆக அந்த அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது? மத்திய அரசாங்கத்தான் இருக்குது. வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வர்றாங்க.
சார், சமூக நல சார் சார் த- சமூக நல திட்டங்களுக்கு சார்.
தமிழகம் வந்து நிதி நிலைமையில தமிழகம் நிதி நிலைமையில மிக மோசமான நிலையில இருக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல அடுத்தடுத்து பல அறிவிப்புகளை வெளியே வெளியிடுறீங்க.
ஏங்க, நாங்க
ஆட்சிக்கு வந்தவுடன் எதற்கு முதல் கையொப்பமிடுவது தய- தயாரா இருக்கீங்க?
ஒரு ரூபா வருமானம் இல்லாத போதே ஆட்சி செய்த கட்சிங்க AIADMK கட்சி. கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது? ஒரு ரூபா வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு. அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி AIADMK கட்சி. அதனால வரி வருவாயை பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம். கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம்.
ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து எதுவாக இருக்கும்?
அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார், இன்னும் நாள் இருக்குது. இப்போவே சொல்லிட்டு இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, இல்லை ஒரு ரெண்டு மாதம் இருக்குல்ல.
சார், கனிம வள கொள்ளை தொடர்பா செய்தி எடுக்க போன நியூஸ் தமிழ் செய்தியாளர் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் கேஸ் ஃபைல் பண்ணல.
அதாவது எங்களுடைய கட்சி சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. மருத்துவமனைக்கே நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நிருபர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு வந்தாங்க. நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க. புரியுதா? தப்பாக நினைக்க வேண்டாம், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க, திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி. தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்தி வெளியிடுங்க. அன்போடு உங்களை வேட்டி கேட்கிறேன். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி AIADMK கட்சிங்க. நீங்க திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பத்தி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. இருமுனா குறை சொல்றீங்க, தும்முனா குறை சொல்றீங்க. ஆனா திமுக பத்தி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருவதில்லை, எந்த பத்திரிகையிலும் வருவதில்லை. அதனால தான் அவங்க தைரியமா இப்படிப்பட்ட தாக்குதலில் ஈடுபடுறாங்க. நீங்க உண்மை செய்தி வெளியிடுங்க, மக்களே உங்க பக்கம் இருப்பாங்க, உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நிருபர்களுக்கும் எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
திருமணத்துக்கு வந்து நம்ம அவங்கள பார்க்க முடியல.